Hello friends, welcome to R R Cooking and R R Craft. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாம் இன்றைக்கி ஸ்ரீலங்கா ஸ்டைல் முட்டை ரோல்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே ஈஸியாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ரோல் செய்கிறதுக்கு முன்னாடி இப்போ அதுக்கு நாம் அந்த ரொட்டி மாதிரி செய்யணும். அது நாம் இன்றைக்கி செஞ்சு கொள்ளுவோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ரொட்டி மாதிரி செய்ய மாட்டேன், தோசை மாதிரி செஞ்சு தான் நான் வந்து இன்றைக்கி ரோல்ஸ் செய்ய போகிறேன். நாங்கள் ரொட்டி மாதிரி செய்கிறத விட இது ரொம்பவே ஈஸி. இப்போ நான் கோதுமை மா எடுத்து அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேன். உப்பு சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. இது எப்படி இருக்கணுண்டா தோசை மா பதத்துக்கு இருந்தால் போதும். இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. ஓவர் திக்தன்மை இல்லாமல் தண்ணி தன்மையாக போனால் நல்லா வராது. இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நாம் கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இதில் வந்து முட்டை சேர்ப்பாங்க, கொஞ்சமாக ஆயில் சேர்ப்பாங்க, அப்படியெல்லாம் சேர்த்து கொள்ளுவாங்க. நான் வந்து இன்றைக்கி உப்பும் கோதுமை மாவு மட்டும்தான் நான் எடுத்துக்கிறேன். தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க, அவ்வளோதான். இதை வந்து நாம் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். நான் உங்களுக்கு கரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தன் இந்த மாதிரி அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாம் கறி செஞ்சு கொள்ளுவோம் ரோல்ஸ் உள்ளக்க வைக்கிறதுக்கு. அதுக்கு இப்போ பேன் வந்து ஹீட்டாக்கி கொள்ளுங்க. பேன் வந்து ஹீட் ஆகினதும் நாம் ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து கொள்ளுவோம். எந்த ஆயிலாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ பேன் வந்து நல்லா ஹீட் ஆகினதும் நாம் சின்ன கரண்டி அளவுக்கு சீரகம் சேர்த்து கொள்ளுவோம். இதில் வந்து கடுகும் சேர்த்து கொள்ளலாம். நான் வந்து இன்றைக்கி சீரகம் மட்டும்தான் சேர்த்துக்கொள்கிறேன். சீரகத்தையும் சேர்த்துட்டு இப்போ நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிற கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ இது ரெண்டையும் இந்த ஆயிலில் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிக்கொள்ளுங்க. இதுக்கு ரொம்பவே ஆயில் தேவையில்லை, கொஞ்சமாக ஆயில் ஊற்றினா போதும். இப்போ இதில் நான் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிற பச்சை மிளகாய் பாருங்கள், அதையும் நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன், அதையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறேன். அது ரெண்டையும் இதோட சேர்த்து கொள்ளுவோம். நான் எடுத்துக்கிற இந்த பச்சை மிளகா கொஞ்சம் காரம், அதனால் நான் ரெண்டு சின்னதாக சேர்த்திக்கிறேன். இப்போ இதை இந்த ஆயிலோட நல்லா ஃப்ரை பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ இதில் நாம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொள்ளுவோம். இந்த வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கணும் இல்லை, கொஞ்சமாக வதங்கினா போதும். ஏன்டா நாங்கள் வந்து ரோல்ஸ் பொரிக்கும் போதும் இது வந்து அந்த சூட்டில் வந்து உள்ளக்க உள்ள வெங்காயம் வெந்துடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து நான் வந்து பெரிய மூணு உருளைக்கிழங்கு அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அவிச்சு எடுத்து வச்சுக்கிறேன்.
அதையும் சேர்த்துக்கொள்ளுவோம். உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் முழுசாக போட்டு அவிச்சு அதை மசிச்சும் இதில் சேர்த்துக்கொள்ளலாம். இது ரோல்ஸ்க்கு இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கட்லெட் செய்யும் போது அதை வந்து மசிச்சு போட்டால் நல்லா இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கொள்ளுவோம். ரொம்பவே மிளகு தேவையில்லை, ஏன்டா நான் எடுத்துக்கிற பச்சை மிளகாய் வந்து ரொம்ப காரம். இப்போது மிளகையும் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் நாம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். கொஞ்சமாக கலருக்காக வேண்டி மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதை கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் அப்படி இதை நல்லா குக் பண்ணிவிட்டு இதை நாம் எடுத்து வேறையாக வச்சுக்கொள்ளுவோம். இனி நாம் ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் தடாவி கொள்ளுங்க. நான் ஃபஸ்ட்டுக்கு இது ஊற்றும் போது ஊற்றுறதுக்காக வேண்டி கொஞ்சம் கூடுதலாக ஆயில் தடாவிக்கிறேன். பொறவு பொறவு நாம் சுட்டு எடுக்கும் போது ஆயில் தேவையில்லை. இப்போ இதில் நாம் அப்புறம் கரைச்சி வச்சுருந்த மா, அதை அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு அந்த கரைச்சி வச்சிருந்த அந்த மாவை வந்து ஆயில் ஹீட் ஆகினதும் இதோடு சேர்த்து கொள்ளுவோம். இது உங்களுக்கு எடுக்கும் கரண்டியால் அள்ளும் போதே விளங்குது, கொஞ்சமாக தண்ணி தன்மையாக ஈக்குது. இப்போ இதை வந்து நாம் ரொட்டேட் பண் பண்ணிக்கிட்டால் இது வந்து எல்லா இடத்துக்குமே பர பரவிக்கொள்ளும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நாம் ரொட்டி கொலை ரொட்டிக்கு மா குழைச்சி ரொட்டி சுட்டு இப்படி சுடுறதை விட இவ்வளோ ஈஸியாக தோசை மாதிரி சுட்டு எடுத்துக்கொள்ளலாம். வாங்க இப்போ இது ரெடி ஆகிட்டு இன்னும் ஒரு ஒன் ஒன் மினிட்ல ரெடி ஆகிடும். அது ரெடி ஆகி நான் வந்து அதை எடுத்து ஒரு பிளேட்க்கு மாற்றிட்டேன். அதை நல்லா ஆறிட்டுது அந்த தோசைக்கு மாதிரி உள்ளது தோசை. இப்போ இதில் நான் கறி செஞ்சு வச்சுக்கிறேன் நான், உருளைக்கிழங்கு கறி. அதை கொஞ்சமாக இதில் நீட்டை வாக்கில் சேர்த்துக்கொள்ளுங்க. நீட்டை வாக்கில் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு நான் வந்து ஒரு முட்டை அதை வந்து அவிச்சு நாலாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இதை அந்த கறிக்கு மேலே வச்சு அங்கிட்டு பின்னால் உள்ளத்தை பின்னால் மீதி இருக்கிறத முன்னால் வச்சு இப்படி ரெண்டு சைட் பக்கத்தையும் மடிச்சு கொள்ளுங்க. இப்படி ரெண்டு சைட் பக்கத்தையும் மடிச்சுட்டு நாம் இப்படி சுற்றிக்கிட்டால் ஓகே. இந்த மாதிரி அந்த அந்த தோசை வந்து லேசாக பிஞ்சிக்கிறதெல்லாம் பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ உங்களுக்கு அந்த ஓரத்தில் உள்ளது கிளம்பி வந்துச்சுதாகும் கொஞ்சமாக மா தடாவி கொள்ளுங்க, அதோட ஒட்டி கொள்ளிரும். அதே மாதிரி மிச்சம் இருக்கிற இன்னொன்றுக்கும் அதே மாதிரி செஞ்சு காட்டுறேன் பாருங்கள்.
கறி எப்படி போட்டுக்கிட்டு ரொம்பவே கறி வைக்காதீங்க, கொஞ்சமாக கறியை வச்சுட்டு கொஞ்சமாக ஷேப் பண்ணிவிட்டு நாம் முட்டை வெட்டி வச்சுக்கிறோம் தானே, அதை சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்து அப்புறம் செஞ்சாப்பில் தான் மீதி இருக்கிறத முன்னக்கால எடுத்து மடிச்சுட்டு ரெண்டு சைட்டால் இருக்கிறதையும் மடிச்சு கொள்ளுங்க. மடிச்சுட்டு இனி வந்து சுற்றிக்கிட்டா சரி. இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ இது ரெடி ஆகிட்டுது. இப்போ அடுத்தது என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம மா கரைச்சதில் மிச்சம் மா இருக்குது தானே, அதில் வந்து நம்ம இந்த ரோல்ஸ்க்கு செஞ்சு வச்சுக்கிற அந்த ரொட்டி இதை எடுத்து இதோட டிக் பண்ணிக்கொள்ளுங்க, மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. சிலவங்க வந்து முட்டையும் போட்டுக்கொள்ளுவாங்க, அதை விட இது பெட்டர். இதை வந்து ஃபுல்லாக எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்து நான் வந்து ப்ரெட் தூள் எடுத்து வச்சுக்கிறேன். ப்ரெட் தூள் உள்ளக்க போட்டு போட்டுக்கொள்ளுவோம். இப்போ பாருங்கள், அந்த அதில் இருந்த எடுத்து இந்த ப்ரெட் தூள் உள்ளக்க போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. கர அந்த கோதுமை மா கரைச்சி வச்சுக்கிறேன் தானே, அதில் இருந்து நம்ம கரண்டியால் எடுத்து இந்த ப்ரெட் தூள் உள்ளக்க போட்டால், எங்களோட கைப்படாமல் போட்டால் எங்களுக்கு இந்த ப்ரெட் தூள் வந்து வேஸ்ட் ஆகாது. நாங்கள் வந்து அந்த கோதுமை மா அந்த கலவைக்குள்ள கையை போட்டு பிறகு இந்த ப்ரெட் தூளுக்குள்ளே போட்டால் ரொம்பவே வேஸ்ட் ஆகும் நமக்கு ப்ரெட் தூள். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தட்டி கொள்ளுங்க. அந்த அது கொஞ்சம் உள்ளே க பெய்த்திக்கிறதெல்லாம் கொஞ்சமாக வெளியாகும். இப்போ இதுக்கு நாம் ப்ரெட் தூள் தடாவிட்டோம். அதே மாதிரி மிச்சம் இருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு தடாவி காட்டுறேன். அதே மாதிரி நாம் அந்த கோதுமை மாக்கில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ப்ரெட் தூள் உள்ளக்க போட்டு இதை வந்து நல்லா தூவிக்கொள்ளுங்க ப்ரெட் தூளை. இதில் வந்து சிக்கன் மட்டன் எல்லாமே வச்சு செய்வாங்க. நான் வந்து இது வந்து வேறு வேறு ஷேப்லேயும் இருக்குது, முக்கோண ஷேப், பாக்ஸ் ஷேப் அப்படியெல்லாம் இது செய்வாங்க. நான் வந்து ஃப்யூச்சரில் இந்த வீடியோ போடும்போது நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா ரெடி ஆகிட்டுது. இதே மாதிரி நான் எல்லாத்துக்குமே அப்படி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நாம் ஃப்ரை பண்ணிக்கொள்வோம். இப்போ ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிட்டுது. இப்போ நாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிற ரோல்ஸ் இதை ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிக்கொள்ளுவோம். ஆயில் வந்து ரொம்பவே ஹீட் ஆகினதும் கொஞ்சமாக கம்மி பண்ணி வச்சுட்டு நாம் அந்த ரோல்ஸை போட்டுக்கொள்ளுவோம். இல்லாட்டி இந்த ப்ரெட் தூள் வந்து எல்லாமே கரைஞ்சிடும்.
இப்போ இது ஒரு பக்கத்துக்கு நல்லா ஃப்ரை ஆகட்டும். நான் உங்களுக்கு பொரிச்சிட்டு இதை உங்களுக்கு காட்டுறேன். அடுப்பை கம்மி பண்ணி வச்சே பொரிச்சு கொள்ளுங்க. ரொம்ப கம்ம கம்மி பண்ணி வைக்க தேவையில்லை, ஓரளவுக்கு இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், இந்த ரோல்ஸ் வந்து ரெடி ஆகிட்டுது. நான் அடுப்பை கம்மி பண்ணி வச்சும் இந்த மாதிரி வந்திக்குது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஸ்ரீலங்கா ஸ்டைல் முட்டை ரோல்ஸ் சும் சும்மா செம்மையாக சூப்பராக ரெடி ஆகிட்டுது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி வந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு ரெசிபியோடு வந்து மீட் பண்ணுறேன். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, have a nice day.